முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன்.
அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் இலங்கைக்கு வர்றோம்.
ஈழப்படத்திற்கு பாட்டு எழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம். அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா, அப்போ சாப்பிட்ருவோமா?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஒரு தொகுதி கலைஞர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் வருகை தருகிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், முற்றுமுழுதாக வந்து ஈழத்தில் தயாரிக்கப்பட இருக்கின்ற மில்லர் திரைப்படத்தின் தொடக்க விழாவு இன்றைய தினம் வந்து பின்னேரம் 6 மணிக்கு இடம்பெற இருக்கின்றது. அந்த தொடக்க விழாவை சிறப்பிப்பதற்காகத்தான் இந்த கலைஞர்கள் வந்து வருகை தருகின்றார்கள். இந்த கலைஞர்கள் யார் யார் வருகின்றார்கள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், திரைப்பட நடிகர் வந்து sj suriya, பாடலாசிரியர் vairamuththu, மற்றது வந்து நடிகர் ரஞ்சித், சிங்கம்புலி, காமெடி நடிகர் சிங்கம்புலி, இப்படி 8 கலைஞர்கள் வந்து இன்றைய தினம் பலாலி விமான நிலையத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த வருகை எப்படி இருக்கின்றது, அதோட வந்து இந்த பட தொடக்க விழா வந்து இன்றைய தினம் 6 மணிக்கு யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் இடம்பெற இருக்கின்றது. அந்த காணொளிகளையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வருகையில் வந்து கலைஞர்கள்ட கௌரவிப்பு எப்படி இருக்குது, அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த பிறகு எப்படி விடயங்கள் வந்து கூறப்போகின்றார்கள் என்பது தொடர்பாக வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
கனவு நனவாகிவிட்டது. உன்னோட கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை எங்களுக்கு இது எத்தனையாவது தரம்? அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்துல நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
நான் யார்?
இனிமேல் தகவல் வரும் பொருள்
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்ப எதிர்காலத்துல மணிரத்னம் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணிரத்னம் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேற விஷயம். அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம். வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன்.
அடுத்த உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். அடுத்து சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவேன்.
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணுவேன்.
ஓகே. இது எங்கட பாயாசம் மாமா வர.
ஆமாம்,
வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சார்?
அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் இலங்கைக்கு வர்றோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலா வந்துருக்கீங்க மாசா.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உங்களை பார்த்தா என்ன சந்தோஷம் எனக்கு ரொம்ப.
அடுத்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக.
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி அருகா அருகா அத அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா? முந்திரி பருப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, எல்லாம் இருக்கு.
அப்போ சாப்பிட்ருவோமா? அப்போ போவோம்.
போயிடலாம். நன்றி, வணக்கம்.
உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. All the best.
ஈழத்து சினிமா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மிகப்பெரிய உலகளவில் ஒரு பெரிய ஒரு படமாக தான் இருக்குது. அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மில்ல திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்துல நீங்க அது நடிக்கிற மாதிரி
நான் நடிக்காமல் போனேன் என்ன விட்டுருவேன், ப்ரொடியூசரை பிடிச்சிருவேன் நான்.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி இந்தியாவில் என்ன செய்யுங்க?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் 2, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் முத்து என்ற காட்டான், அது விஜய் சேதுபதியோட நிறையா இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே சார்.
ஓகே ஓகே, thank you.
அப்போ தளபதி அரசியல் இருக்கிறாங்க.
அது இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயம்தான்.
ஆ,
2026 முதல்வர் ஆவாரா தளபதி?
யார்?
தளபதி முதல்வர்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
எனக்கு இது சார்ந்த நிறைய நாலேஜ் இல்லை, நான் நிறைய படம் பார்த்ததில்லை.
ம்
ஸோ இனிமேல் எல்லாம் பார்க்க ஆசைப்பட்றேன். இந்த படம் நண்பர்களாக எடுத்திருக்காங்க, சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே.
சார் வணக்கம் சார்.
அப்படி நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்திருக்கிறீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க, என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து?
நான் இது ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வரேன். பெரிய கனவோடு இருக்கேன். யாழ்ப்பாணம்னு எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால் நிச்சயமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
போனா என்னடா?
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட நாலாவது படம் மில்லர் திரைப்படத்துக்காக இன்றைய தொடக்க விழா. அதுக்காண்டி இந்தியாவிலேருந்து எங்களுடைய இந்தியா கலைஞர்கள் வந்து வருகினோம். அப்போ அவையில வரவேற்கும் முகமாக வந்து நாங்கள் இங்கத்திய ஈழத்து கலைஞர்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இதில் அவையில வரவேற்க நிற்கிறோம்.
முற்றுமுழுதாக வந்து இந்த படம் வந்து ஈழத்து கலைஞர்கள்
முற்றுமுழுதாக வந்து இது எங்களோட ஈழத்து கலைஞர்கள் இந்த படத்தில் நடிக்கணும். இவியல் வந்து தொடக்க விழாவுக்கு வந்திருக்கிறோம்.
யார் யார் தெரியும் மட்டும் தெரியுமா?
ஆமாம், கவிஞர் vairamuththu, மற்றது எங்களோட sj Suriya actor, மற்றது சிங்கம்புலி பாண்டியராஜ் இயக்குனர், நித்திலம் அவர் இயக்குனர், மற்றது இன்னொரு 2 பேர் வரையும்.